சிம்ம ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரித்து அதன் மூலம் குடும்ப வாழ்க்கைகள், பொருளாதாரம், செல்வ செழிப்பு, சொத்து சுகங்கள், திருமண பாக்கியங்கள், தொழில் துறையில் எப்படி வர்றது, பிற்கால வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் இருக்க என்னென்ன வழிவகைகள் அப்படின்னு இந்த சோழி பிரசனத்தை பார்க்க இந்த ராசிக்கு வாக்குப்பளிதம் உண்டு, பேச்சால் லாபம் உண்டு. அதில் குறிப்பாக கமிஷன் வகையில் வருமானங்கள், இன்றைய கால சூழ்நிலைக்கு சொன்னால் கம்ப்யூட்டர் வகை திறமைகள், எடிட்டிங் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது. பெண்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பெண்களாக இருக்கிறவங்க யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா சிம்மராசி பெண்களாக இருக்கிறவங்க இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று எப்பவுமே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சொத்து சுகங்கள் வாங்கும் பொழுது Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வீக சோழிகள் போட்டு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரித்து அதன் மூலம் குடும்ப வாழ்க்கைகள், பொருளாதாரம், செல்வ செழிப்பு, சொத்து சுகங்கள், திருமண பாக்கியங்கள், தொழில் துறையில் எப்படி வர்றது, பிற்கால வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் இருக்க என்னென்ன வழிவகைகள் அப்படின்னு இந்த சோழி பிரசனத்தில் பார்த்துருவோம். இந்த சிம்ம ராசியில் பார்க்க போகிறது அவங்க பிரம்மன் அவங்களுக்கு நமக்கு என்ன அருள் இருக்கார் அப்படின்னு இந்த பிரசனம் தெள்ள தெளிவாக வந்துடும். இதில் வருகின்ற பரிகாரம் தவறாமல் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலிதம் கொடுக்கும். இது மாற்றுக்கிறதுல முதல்ல நம்ம இறைவன் வழிபட்டு ஆரம்பிப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்ப்போம். தெய்வீக சோழிகள் இது நம்ம முக்கியமானது பார்த்திங்கன்னா இது நமக்கு சோழி லக்னமாக பார்க்க போகிறோம். ஆதித்யாம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம். ஆதித்யாம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாத மகேஸ்வரம் பஞ்சதெய்வான் ஸ்மதி நித்தியம் சர்வசிஷக்தியே. ஆகா, இந்த சோழியும் இதாகலை. பொதுவாக அந்த சோழி பிரசனத்தின் மூலம் ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு குலதெய்வம் சம்மந்தப்பட்டது ஒரே வகையான தொந்தரவுகள் ஒருத்தர் நடந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் எத்தனை வழிபாடு பண்ணாலும் திருப்தி அடையலை. அவங்களுக்கு குலதெய்வம் தோஷம் இருக்கா, இல்லை எதிரிகள் தோஷங்கள் இருக்கா, திருஷ்டி தோஷங்கள் இருக்கிறதா அப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பிரசனத்தின் மூலம் தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஒருத்தர் வெளிநாடு சம்மந்தப்பட்டது போவாரா போக மாட்டாரா, பணம் கொடுத்து இதாயிருச்சு, இந்த மாதிரி எந்த ஒரு இதாக இருந்தாலும் தீர்வுக்கு இது ஒரு அம்சமாக இருக்கும். ரைட். முதல்ல வந்த சோழி லக்னத்தில் அம்சம் பார்த்திங்கன்னா தலைமை தாங்கும் பண்பு அப்படி தான் வந்திருக்கு. ஏன்னா பார்க்கும்போது இப்போ உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கார், வலிமையானவர், தலைமை தாங்கும் பண்பு கொண்டவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். எங்கு சென்றாலும் முக்கியமும் முதல் துவம் கிடைக்கிறது. இந்த ஒரு சிம்மராசி ஜெயிச்சிட்டா பல பேர்த்த வாழ வச்சுருவார். இப்போ சூரியன்லேருந்து ஒளி வாங்கி பல பேர்த்த வாழ வைக்கிற மாதிரி பூமிகள் உலகங்கள் வாழ்கிறது மாதிரி குடும்பத்துக்கு ஒரு சிம்மராசி இருந்துச்சுன்னு வைங்களேன், அது என்ன செல்வ கடாட்சம், குடும்பத்து மேல் நோக்கி வர்றது, கல்வி ரீதியாக தலைமை தாங்கு. இது சிம்மராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ரெண்டாவது மூணாவதாக கூட இருந்திருப்பாங்க. ஆனால் அண்ணன் என்ன செய்ய வேண்டும் அந்த பொறுப்பு இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக அதிகரிக்கிற ராசி இந்த சிம்மராசி. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மலை, காடுகள், நீர்நிலைகள் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ராசிக்கு ஒரு டைம் ஹில் ஸ்டேஷன்லாம் போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு அம்சம், கோயில் குளங்கள் இவங்களுக்கு போனாலும் முக்கியத்துவம் முதல், எங்கே போனாலும் ஃபஸ்ட்டுங்க முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கும், முதல்ல நிற்க வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வாக்குப்பளிதம் இயற்கையாகவே இந்த ராசிக்கு வாக்குப்பளிதம் உண்டு, பேச்சால் லாபம் உண்டு. அதில் குறிப்பாக கமிஷன் வகையில் வருமானங்கள், இன்றைய கால சூழ்நிலைக்கு சொன்னால் கம்ப்யூட்டர் வகை திறமைகள், எடிட்டிங் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது, இது அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது இந்த ராசிக்கு. இந்த ராசிக்கு நண்பர்கள் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அனைத்து நண்பர்களும் ஒருங்கிணைத்து அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகிறது. இவங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டெவலப் ஆகணும் அப்படின்னு வைங்களேன், குறிப்பாக விளம்பரங்கள், வேலையாட்கள் போட்டு திறம்பட செய்வாங்க. இவங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட், இவங்களுக்கு பைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், காரும் செட் ஆகும். இந்த ராசிக்கு அப்போ வேலையாட்கள் பண்ணுறதுக்கு பைக்கு, கார் ரெண்டுமே வச்சுருக்கணும். டக்குன்னு அவசராத்திரத்துக்கு இவங்களே தலைவனாகவும் செயல்படுவார், இவங்களே தொண்டனாகவும் செயல்படுவார். இந்த ராசிக்கு அது ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆளில் நிறைய பேர் இருக்காங்க, வேலை செய்ய ஆள் இருக்காங்கன்னா தலைமை பொறுப்பை தாங்கி நிற்கும். யாருமே இல்லை, தனியாக இருக்கார், நானே வேலைக்காரன், நானே பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நிற்கும். அந்தளவுக்கு சிறப்பு மிக்க ராசி. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா எங்களை எதுவும் உச்சமும் இல்லை, எதுவும் நீச்சமும் இல்லை. ஆனால் நட்பு வீட்டில் போய் உச்சம் பெறுவார். இந்த உச்சம் பெறும் பொழுது இந்த ராசிக்கு என்ன சிறப்பம்சம்னா, பல பேர்த்த வாழ வச்சிடுற மாதிரி இந்த தலைமை அரசியல் அதிகாரிகள், அரசியல் சம்மந்தப்பட்டது, கோயில் குருமார்கள், பெரிய வட்டாரங்கள், இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். இவங்களுக்கு இடம், வீடு, சொத்து ஒன்று அமைஞ்சால் படிப்படியாக அப்படியே டெவலப் ஆகிட்டே போகும். ஒரு இடம், வீடு, சொத்து வாங்கியிருக்கோம், அது டெவலப்மெண்ட் ஆகும். பூர்வீக வகையில் மிகுந்த ஆதாயம், பூர்வீக சொத்து உண்டு, பூர்வீக சொத்து ஏதோ ஒரு வகையில் சொத்து உண்டுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏழாம் இடம் ஒரு தொந்தரவு கொடுத்தே தரும். ஏழாம் இடங்கிறது கூட்டாக இருக்கலாம். இப்போ தொழிலில் கூட்டுன்னு போடும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பிற மதங்கள், பிற மொழிகள், வேற்று சம்மந்தப்பட்ட ஆட்களில் ஆதாயமாக இருக்கும். இவங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கும்போது பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணும், பிஸ்னஸ் ஆரம்பிச்சோன்னு தொழில் அமையும். இரண்டுமே சமமாக நடக்க முடியாது. திருமண மண்டபத்தில் தாலிகள் ஆண் பெண் இருவருக்குமே தாலி ஏறுவதற்கு முன் ஒரு சின்ன ஒரு சலசலப்பு ஏற்பட்டு பின்னர் முடிவாகும். இவங்க சொந்த மதத்தில் விசாரிச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு லவ் மேரேஜாக இருக்கலாம், லைட்டாக இன்டர் கேஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை இந்த ஊர்லலாம் பொண்ணு கொடுக்க மாட்டோம், அந்த மாதிரி வர வாய்ப்பு உண்டு. இவங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? அமோகமாக இருக்கும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் வளர்ச்சி, வெற்றி சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு எப்படின்னா வேலைக்கும் போவாங்க, பிஸ்னஸும் பண்ணுற ராசியில் இந்த ராசி சிறப்பு. நான் வேலைக்கும் போகிறோம், பிஸ்னஸும் பண்ணுறோம். நான் 10ஆம் அதிபதி பாருங்கள், ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது.
அப்போ இந்த ராசிக்கு வேலை, பிஸ்னஸ் ரெண்டுமே பண்ணக்கூடிய அம்சமாக இருக்கும். நிறைய பெண்கள் போட்டு பண்ணக்கூடிய அதில் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா அதில் சின்ன தொந்தரவு ஏற்பட்டுரும். நிறைய பெண்கள்லாம் போட்டு பண்ணுறோம், அப்போ லேடிஸ் சம்மந்தப்பட்ட செட் ஆகும். அப்போ இது முன்னாடி நின்று பண்ணுறதுக்கு ஃபேமிலியில் ஒருத்தங்க இருக்கணும். இதுதான் இந்த ராசிக்கு. இப்போ வேலையை பற்றி பேசுவோம். வெளிநாடு சென்று வர யோகம் உண்டு, கணினித்துறை உண்டு, பெண்களை கவரக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்குது, பேங்கிங் செக்டர் நல்லாயிருக்கு, நிதி மேலாண்மை எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சேர்க்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு குழந்தை வகையில் ஒரு கவனிக்க வேண்டிய ராசி. குழந்தை இருக்குது, அவங்களுக்கு சின்ன வயசில் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்து இது பண்ணுவாங்க. மிஸ்கரேஜ், ஒரு மிஸ்கரேஜ் ஆச்சு, ஆமாம், ரெண்டு முதல் குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தை அந்த மாதிரி இருக்கும். குலதெய்வ கோயில் ரொம்ப இதாக இருக்கும். குலதெய்வ கோயில் ஆற்றங்கரை பக்கத்தில் குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகம் போயிட்டு வர வர ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு ஏதோ ஒரு குழந்தைக்கு தத்து கொடுத்து எடுக்க வேண்டி வரும். அதோட இவங்க சிம்மராசிக்கு குழந்தை இருக்குங்கன்னா அந்த குழந்தைக்கு நடனம், இசை, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் சேர்க்க ஆசைப்படுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த நடனம் இல்லைன்னா கராத்தேவாக இருக்கலாம், ஃபுட்பால், இப்படி எல்லாத்துலேயும் திறம்பட பண்ணக்கூடியது. இவங்களுக்கு தாய் தந்தையர், பொதுவாகவே இவங்க தாயின் பேரில் சொத்துண்டு, தந்தையின் பேரில் சொத்துண்டு. ஆனால் தாய் தந்தையர் இவங்களுக்கு குறிப்பிட்ட காலத்தும் டிஃப்ரென்ஸாக ஒப்பீனியன் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம்தான் வாரும் அந்த அம்சமே. அப்போ தாய் பாசம் அதிகம், ஆனால் அனுபவிக்க தடை. இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று எப்பவுமே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சொத்து சுகங்கள் வாங்கும் பொழுது அதை வாங்கி கரெக்டாக டாக்குமெண்ட் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏதோ ஒரு வில்லங்கம் வராத சிம்மராசி இல்லை. ஆமாம், வந்து ஒரு சின்ன டாக்குமெண்ட் மிஸ் ஆயிடுச்சு, பூர்வீகத்தை ஒரு சைன் பண்ண வேண்டிய அப்படி வந்து நிற்கும். ரைட். அப்போ இந்த ராசிக்கு தொலைதூர பயணங்கள் நிறைய பேர் வெளிநாடு, வெளி மாநிலம் தொலைதூர பயணங்கள் இருக்குது. புகழ்பெற்ற கல்லூரியில் படிக்க வாய்ப்பு கிடைக்கும் இந்த ராசிக்கு. ஆனால் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோமா? அரசாங்க உதவி கிடைக்க வாய்ப்புண்டு. ஏன்னா ஒரு பிராண்டடான காலேஜ் படிக்க வாய்ப்புண்டு. பெண்களே பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு பின் வளர்ச்சிங்க, திருமணத்துக்கு பின் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அப்போ இவங்களுக்கு இந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். வருகின்ற வரன், இப்போ வருகின்ற வரன் பொருளாதாரத்தில் மேன்மை பெற்றிருப்பாங்க. இப்போ ஆண்னு சொன்னால் மனைவி பார்த்திங்கன்னா வருமானம் இருக்கிற மனைவி, இல்லை ஒரு சீர் சனம் கொண்டு வர மனைவி. இதே ஆணுக்கு சொல்லணும்னா இப்படி சொன்னோம், பெண்ணுக்கு சொல்லணும்னா வருகின்ற கணவர் தன்னிறைவாக பொருளாதாரம் பெரிய குடும்பமாக இருக்கும், பொருளாதார வளர்ச்சியாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு அப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். இந்த ராசிக்கு இந்த சிறப்பு விஷயங்கள், ஹெல்த் விஷயத்தை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன் இங்கிலீஷில், Modern Path Exploring Vedic Astrology for Today. இந்த ஃபண்டமெண்டல் புக்கு, அடிப்படை ஜோதிட புக்கு. இந்த புக்கை ஃபுல்லும் பார்த்து படித்து முடிச்சிங்கனாலே ஒரு முழுமையான ஜோதிடம் படிக்கக்கூடிய அந்த அம்சம் வந்துடும். அவ்வளோ சிறப்பாக எழுதியிருக்கேன். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இருக்குது. தென் கூகுளில் செக் பண்ணி பார்த்தாலே வரும். ரைட். இந்த ராசிக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட ஒரே ஒரு முக்கியமான விஷயம், ஹெல்த் சம்மந்தப்பட்ட இந்த ராசி எப்பவுமே கவனமாக இருக்கும். ஹெல்த்து, வயிறு, இது ரெண்டும் முக்கியம். இதில் ஒரு சின்ன ஒரு வேரியேஷன் இருக்கும். ஒரு சிலருக்கு அஜீரணம்பாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் சின்ன ஒரு வேரியேஷன் இருக்குது, லைட்டாக ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்குது. இதை சந்திக்காத சிம்மராசி இல்லை.
இந்த ராசி எல்லாத்துலேயும் பண்ணும். தூக்கத்தை கெடுத்துக்கிட்ட சிம்ம ராசி இதாகும். அப்போ கரெக்டான தூக்கமும் கரெக்டாகவும் இருக்க வேண்டிய ராசியில் உண்டு. இந்த ராசிக்கு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். இந்த ராசிக்கு சேமிப்பு, சிறு சேமிப்பு, அதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போகிறது, நகை வாங்கி வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சு திறமை நிறையா உண்டு. டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடும். இந்த ராசிக்கு உபரி வருமானம். அப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் சொல்லுவோம், இடத்த வாங்கி போட்டு சேல்ஸ் பண்ணுறது, அதை விட முக்கியமாக உழைக்காத வருமானம். அப்போ ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இருக்கும். டாலர்ஸ், இன்றைக்கி டாலர்ஸ் வாங்கி வைக்கிறது, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ஆர்வங்கள் நல்லபடியாக இருக்கும். இந்த மாதிரி ராசி சொல்லிகிட்டே போகலாங்க. பிரசனத்தை அள்ளி காட்டுது. ரைட். இதோட முக்கியமாக ஒரே ஒரு பலன், இந்த ராசிக்கு கண் தொந்தரவு வர வாய்ப்புண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு கண்ணோ பல்லோ தொந்தரவு வர வாய்ப்புண்டு. ஆண் பெண்ணுக்கும், குறிப்பாக பெண்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. பெண்களாக இருக்கிறவங்க யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு. பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா சிம்மராசி பெண்களாக இருக்கிறவங்க அந்த அப்டமில் கொஞ்சம் கொழுப்பு கட்டி மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதை கவனிக்க வேண்டியது. ரைட். ஆக மொத்தம் இன்னும் பேசுவோம். வேறு கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.